நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இங்க கண்டிப்பா ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எங்கள் வீட்டின் ஒளி விளக்கு திரு vijay antony சார் அவர்களே, தலைவாசல் விஜய் சார் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த டீமின் அனைத்து டெக்னீஷியன்களே, முதற்கண் வணக்கம். மற்றும் இந்த பத்திரிகை சந்திப்பில் வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பேசணும் அப்படின்னா, விநாயக் வைத்தியநாதன், விநாயக் என் சன், நான் தான் வைத்தியநாதன். நான் யாருன்னா அவருடைய அப்பாவா இருக்கிறதுனால இங்கே நான் பேச வரல, அவங்களும் என்னை அழைக்கலை. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இந்த சினிமாவில் உதவி இயக்குனராக, அசோசியேட் டைரக்டராக, கோ டைரக்டராக திரு ஜிஎம் குமார், டைரக்டர் ராஜ் கபூர் அவங்ககிட்டலாம் நான் வேலை செஞ்சுருக்கேன். நிறைய படங்கள் வேலை செஞ்சுருக்கேன். அஜித்தோட முகவரி, காதல் சடுகுடு அந்த படத்துக்கெல்லாம் திரைக்கதை உதவி ஆசிரியராக இருந்திருக்கேன். நிறைய ஜேர்னிஸ். இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக நான் சினிமாவில் வந்து நிறையா ட்ரை பண்ணேன் டைரக்டர் ஆகிறதுக்கு. சார்கிட்ட கூட ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு வருஷமாக நான் ட்ரை பண்ணியிருப்பேன். அந்த சந்திப்பு எனக்கு சாரை மீட் பண்ண கிடைக்கல. பட் அவர் வந்து நான் டிஷ்யூம் சசி என் ஃப்ரெண்டு தான், அவன் சொல்லாமலே டைரக்டர், அவங்க கூட நான் டிஷ்யூம் ஒர்க் பண்ணும்போது சாரை நான் மீட் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த படத்தோட மியூசிக் டைரக்டராக அறிமுகமானார். நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக சினிமாவில் இருந்து எனக்கு டைரக்ஷன் வாய்ப்பு கிடைக்கல. இடையில படங்கள் கிடைச்சிது, டிஸ்கஷன் பூஜை அப்படின்னு சொல்லி தள்ளி போச்சு. பட் எனக்கு கிடைக்காத அந்த ஒரு வாய்ப்பை என் மகனுக்கு கடவுள் vijay antony vijay antony சார் மூலமாக கொடுத்துருக்காங்க. அதனால தான் அவரை என்னுடைய எங்கள் வீட்டின் ஒளி விளக்குன்னு சொன்னேன். இருண்ட என் வீட்டில் விளக்கை ஏற்றி வச்ச சார். இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன்னா, நான் என்னுடைய ஜேர்னியில் வந்து நிறைய ஹீரோஸை மீட் பண்ணியிருக்கேன். சத்யராஜ், பிரபு சார், முரளி சார், விஜய், அஜித் எல்லோரும் மீட் பண்ணியிருக்கேன். கதை சொல்லியிருக்கேன். நிறைய சம்பவங்கள் நடந்தது. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், ரோமியோவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, என் பையன் வந்து வெப் சீரிஸு, ஷார்ட் ஃபிலிம் இதெல்லாம் பண்ணியிருக்கான். அதில் தான் அவன் ட்ராவல் ஆகிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு நாள் வந்து, அப்பா vijay antony சார் எனக்கு ஃபோன் பண்ணார். யார்?
சார் ஹீரோ அப்படியா, அவர் உனக்கு ஃபோன் பண்ணாரா? ஆமாம். என்ன? இல்லை, அவர் ஃபோன் பண்ணி என்னுடைய இதெல்லாம் பார்த்தாரு, ப்ராஜெக்ட்டு ஷார்ட் ஃபிலிம்லாம் நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வேணால் என்னை வந்து மீட் பண்ணுங்களேன், வந்து கதை இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு. எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. நான் தான் சொன்னல, நிறைய பேர் நான் மீட் பண்ணியிருக்கேன், நிறைய ஹீரோஸ் கூட. இன்றைக்கி தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற டாப் ஃபைவ் ஹீரோஸில் சார் ஒருத்தர். டாப் டென் இல்லை, டாப் ஃபைவ் ஹீரோஸில் சார். சார் சார்
டாப் ஃபிஃப்டீனில் ஃபிஃப்டீன்த் வச்சுக்கலாம்.
இல்லை இல்லை எனக்கு அனுபவங்கள் இருக்குது, எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். அதனால் நான் சில விஷயங்கள் ஆணித்தரமாகவே பேசுகிறேன். என்னை பற்றியும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றியும் இங்கே இருக்கிற மூத்த பத்திரிகை நிருபர் ராதா பாண்டியனுக்கு என்னை பற்றி தெரியும். அவர் என்னுடைய நண்பர். அதனால் வந்து இல்லை, இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அவ்வளோ பெரிய ஒரு ஹீரோ எங்கேயோ யூடியூப்பில் இருக்கிற ஷார்ட் ஃபிலிமு, வெப் சீரிஸு, அவர் ஒரு ப்ரொடியூசர், மியூசிக் டைரக்டர், ஹீரோ, படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்கிறார். நான் சொன்ன மாதிரி மார்க்கெட்டில் இருக்கிறார். அதெல்லாம் விட்டுட்டு யூடியூப்பில் போயிட்டு அதெல்லாம் பார்த்து, இந்த படத்தை பார்த்து, அதில் ஒரு பெஸ்ட் ஃபிலிமை பார்த்து, அதில் ஒரு பையனை செலக்ட் பண்ணி அவனுக்கு வாலண்டியராக இவர் ஃபோன் பண்ணுறாருன்னா, sir hats off sir, keep it up sir. உண்மையிலேயே தமிழ் சினிமாவில் கதையை தேடுற ஒரே ஹீரோ இவர் தான். கதை தான் முக்கியம், அது இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியாது. கதையும் முக்கியம், திரைக்கதையும் ரொம்ப முக்கியம். ஸோ எதுக்குன்னா அந்த மாதிரி சொன்னால், அந்த மாதிரி சார் மீட் பண்ணணும்னு சொல்கிறாரு. சரி இப்போது இல்லை, கதை கதை கேட்குறாரு, கதை தானே கேட்குறாரு. இல்லைப்பா கதை கேட்குறாரு, கதை தான் கேட்குறாரு, போய் சொல்லு. அதே மாதிரியே போய் சொன்னா, அப்படி ஒரு அவுட்லைனை சொன்னால் ஓகே சார் ஓகே சொல்லிட்டாருன்னு சந்தோஷப்பட்டேன். அப்படி அதுக்கப்புறம் சரி ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணு, பவுண்டட் ஸ்கிரிப்ட் கேட்பார் இல்லை, அதெல்லாம் பண்ணுன்னு சொன்னால் அதுக்கான டைம் இருந்தது. அப்போ சார் பிச்சைக்காரன் இதில் ஒர்க்கில் பிஸியாக இருந்தார். அதனால் கொஞ்சம் அவனுக்கு டைம் கிடச்சிது. ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி அப்புறம் அந்த பவுண்டட் ஸ்கிரிப்டை கொண்டு போய் கொடுத்தான். இது பவுண்டட் ஸ்கிரிப்டை அவர் படித்தார், படித்து பதில் சொல்லியிருக்காரு. எனக்கு பையன் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பிச்சான். அந்த மெசேஜை பார்த்தா சார் பவுண்டட் ஸ்கிரிப்ட், நான் அப்பப்போ கேட்பேன் ஆர்வ கோளாறுல, நம்ம தான் ஜெயிக்கல, நம்ம பையனும் அது எப்படியா ஜெயிக்கட்டுன்ட்டு என்ன நடந்ததுன்னு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், கேட்பேன். ஒரு நேரத்தில் சந்தோஷமாக சொல்லுவான், ஒரு நேரத்தில் சொல்கிறேன்பா அப்படின்ட்டு போவான். அப்புறம் அந்த மெசேஜ் அனுப்பிச்சதுன்னு பார்த்தா, நான் இப்போ தான் இந்த ஸ்கிரிப்டை பவுண்டட் ஸ்கிரிப்டை படித்து முடித்தேன், நல்லாயிருக்கு, பம்பர் ஹிட்டு, என் லைஃப்பில் இது இன்னொரு பிச்சைக்காரன் அப்படின்னு சார் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார்.
நான் அந்த டைமை பார்த்தேன், விடியகாலை மூணு மணி முப்பது, மூன்றரை மணிக்கு விடியகாலையில் சார் என் பையனுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, இப்போ தான் படித்து முடிச்சேன்னு. என்ன அதாவது அது ஒர்க்கை தவிர வேறு எதுவுமே அவருக்கு தெரியாதா? விடிகாலை வரைக்கும் இருந்து அந்த பவுண்டு ஸ்கிரிப்டை படித்து முடித்து அந்த டயத்தில் மெசேஜ் அனுப்புகிறாருன்னா அவர் எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக டெடிக்கேட்டடாக இருக்கிறாரு சினிமாவில். இந்தமாரி ஆட்கள் தான் நம்ம தமிழ் சினிமாவுக்கு தேவை. அப்போ தான் தமிழ் சினிமா வளரும். தேங்கிய தமிழ் சினிமாவுக்கு சேர மாதிரி ஆட்கள் வரணும் வரணும். அதுக்கப்புறம் அந்த பேர்ட் ஸ்கிரிப்ட் முடிஞ்சது, ஷூட்டிங் ஆரம்பிச்சது. அந்த ஷூட்டிங்கும் ஃபஸ்ட் டே ஷூட்டிங்க்கு மலேசியாவில் ஃபஸ்ட் டே ஷூட்டிங்க்கு ஃபஸ்ட்டு ஷாட்டுக்கு திடீர்னு வீடியோ காலில் என் பையன் ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டு ஷாட்டை நீங்கள் தான் ஸ்டார்ட் கேமரா சொல்லணும்னு சொல்லி அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. நான் பதிச்சு போய் தகைச்சு போய் என்னடா இது நீ ஆர்வ கோளாறில் இருக்காத சாரு சாருக்கிட்டலாம் கேட்டுக்கோ, நான் சொல்லிட்டேன் சாருக்கிட்டேன்னு. ஃபஸ்ட்டு ஷாட்டும் வந்து நான் வீடியோ காலில் மலேசியாவில் ஷூட்டிங்கு ஸ்டார்ட் கேமரா சொல்லி அது ஆரம்பிச்சுது. இதை எதுக்கு சொல்லணும்னா நான் ஆரம்பிச்சேங்கிறதுக்கு சொல்லலை, அந்த சார் ஒத்துக்கிட்டே இருப்பார். ஏய் நீ தான்ப்பா டைரக்டர், நீ பண்ணுன்றதுக்கு பதிலாக அப்பா சரி பண்ண சொல்லு அப்படின்னு. அது என்னங்க, அவர் ஒரு நல்ல மனுஷன், it's a very good human being. முதல்ல ஒரு நல்ல கலைஞனாக இருக்கிறதுக்கு முன்னாடி ஒரு படத்தில் ரஜினிகாந்த் டைலாக் சொன்னார், அந்த மாதிரி நல்ல மனிதனாக இருக்கணும்னு. சார் ரொம்ப thanks sir, என் பையனுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இந்த ஒரு விஷயத்தை வந்து எங்கள் குடும்பம் உங்களை மறக்காது. இந்த இந்த Romeo படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கதை எனக்கு தெரியும், திரைக்கதை எனக்கு தெரியும். இந்த படம் வந்து நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் லவ் ஸ்டோரி. எந்த ஒரு கதைக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஸ்க்ரீன் ப்ளே வேணும். கதைங்கிறதுல என்டர்டெயின்மெண்ட் ஸ்க்ரீன் ப்ளே வேணும். நம்ம படம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இது அவர் சொன்ன மாதிரியே இது ஒரு பம்பர் ஹிட்டு. அவர் வந்து மேற்கொண்டு இந்த படங்கள் இல்லாமல் அவருடைய எதிர்காலத்தில் வர நல்ல படங்களும் என்டர்டெயின்மெண்ட்டாக நல்ல பிளாக் பஸ்டர் அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொண்டு இந்த வாய்ப்பை அளித்ததுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.